கூடுவாஞ்சேரி பார்த்தசாரதி ஸ்டேஜ் அருகில் வருவோம். சிட்லப்பாக்கம் யோகேஷ் அவர்கள், கூடுவாஞ்சேரி பார்த்தசாரதி.
திருப்போரூர்
லைவ் போடணும், யூடியூப் லைவ் போடணும்.
திருப்போரூர் கண்ணா மேடைக்கு வரணும்.
செயலாளர் அமிர்தராஜ் மேல வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட இளைஞர் அணி சுரேஷ் அவர்கள் ஸ்டேஜ் மேல வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட துணைச் செயலர் சுனிதா அவர்கள், மாவட்ட தொண்டரணி பாலாஜி அவர்கள், மாவட்ட மகளிர் அணி ஐஸ்வர்யா அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் அமிர்தராஜ் அவர்கள், மாவட்ட இளைஞர் அணி சுரேஷ் அவர்கள் ஸ்டேஜ் மேல வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம். இன்னும் சிறிது நேரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்க இருக்கிறது. வந்திருக்கும் அனைவரும் கொஞ்சம் மாவட்டத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மடிவாக்கம் அட்வொகேட் பத்மநாபன் அண்ணா கொஞ்சம் மேல வாங்க, ஸ்டேஜ் மேல வாங்க. மாவட்ட மகளிர்.